கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ரெண்டு நாளாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிப்போம். அப்பொழுது அனனியாவின் குமாரனாகிய யெகூ என்னும் ஞான திருஷ்டிகாரன் புறப்பட்டு அவனை சந்தித்து ராஜாவாகிய யோசபாத்தை நோக்கி, துன்மார்க்கனுக்கு துணை நின்று கர்த்தரை பகைக்கிறவரை பகைக்கிறவர்களை நீர் சிநேகிக்கலாமா? இது நிமித்தம் கர்த்தருடைய கடுங்கோபம் உம்மேல் வர இருந்ததே. ஆகிலும் நீர் விக்கிரக தோப்புகளை தேசத்தை விட்டு அகற்றி தேவனை தேட உம்முடைய இருதயத்தை நேராக்கின விஷயத்தில் நன்மையான காரியம் உம்மிடத்தில் காணப்பட்டது உண்டு என்றான். ஆம், என் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் கூட நம்முடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது என்பதை நாம் முதலாவது நம்மை பார்க்க வேண்டும். துன்மார்க்கனோடு, ஆகாப் என்கிற ஒரு துன்மார்க்கனோடு யோசபாத்துக்கு ஐக்கியம் இருந்தது. தேவனை பகைக்கிற மனுஷனை அவன் சிநேகித்து கொண்டிருந்தான். தேவனை பகைக்கிறவர்களோடு நமக்கு என்ன ஐக்கியம்? வசனம் சொல்லுகிறது, எங்களுடைய ஐக்கியம் பிதாவோடும் குமாரனோடும் பரிசுத்த ஆவியானோரோடும் இருக்கிறது என்று சொல்லி. ரட்சிக்கப்பட்ட பிள்ளைகளுடைய ஐக்கியம் ரட்சிக்கப்பட்ட தேவனை நேசிக்கிற பிள்ளைகளோடு இருக்க வேண்டும். சில பேர் சொத்தை ரொம்ப அதிகமாக நேசிப்பாங்க, சொத்து சொத்து சொத்து. சில பேர் புருஷனை ரொம்ப நேசிப்பாங்க, புருஷன் புருஷன் புருஷன், எல்லா இடத்துலையும் புருஷன்தான். அவங்களுடைய எய்ம், அவங்களுடைய நினைவெல்லாம் புருஷன்தான். சிலர் பிள்ளைகளை ரொம்ப நேசிப்பாங்க, பிள்ளை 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 நேசிக்கட்டும். ஆனால் அவர்கள் தேவனை நேசிக்கிறார்களா என்று சொல்லி முதலாவது பாருங்கள். தேவனை நேசிக்காமல் உலகத்தை நேசிக்கிற மனிதர்களோடு நாம் ஐக்கியம் கொண்டால் நம் வாழ்க்கை மொத்தமாக முடிந்துவிடும். தேவனுடைய கடுங்கோபத்துக்கு நாம் உள்ளாவோம் என்பதற்கு ஆதாரமாக இந்த வசனம் இருக்கிறது. இந்த யோசபாத் ராஜா தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டு கனம் மகிமையுமாக இருந்தவன். ஆனால் ஆகாப் என்கிற பொல்லாத ஒரு மனிதன், அவன் தேசத்தில் விக்கிரகங்களை பெருக பண்ணினவன். அவன் ஒரு அற்ப திராட்சை தோட்டத்துக்காக ஒரு மனிதனை கொன்றவன். அப்படிப்பட்ட ஒரு துன்மார்க்கனோடு ஐக்கியம் கொண்டது நிமித்தம் தேவனுடைய கடுங்கோபத்துக்கு உள்ளாக பார்த்தான். ஆனால் தேவனுடைய தீர்க்கதரிசினால் எச்சரிப்பு பெற்று மீண்டும் என்ன செய்கிறான்? தேவனுடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படுகிறான். என் தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் உங்களுடைய ஐக்கியம் யாரோடு இருக்கிறது என்பதை நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்கள். எல்லாருக்கும் துணை போகாதிருங்கள், எல்லா காரியத்துக்கும் துணை போகாதிருங்கள். அப்படி போகும்போது நன்மையான காரியத்துக்கு துணை போங்கள், உங்களுக்கு நன்மை நடக்கும். தீமையான காரியத்துக்கு துணை போனால் உங்களுடைய குடும்பங்கள் நாசமாகி விடும் என்பதற்கு இந்த வசனம் ஆதாரமாக இருக்கிறது. தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.